கூட்டல் ஒரு மிகை எண்ணையும் ஒரு குறை எண்ணையும் நம்ம கூட்ட போறோம். அது பிரியதர்ஷினி நமக்கு போட்டு காமிப்பா.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது.
பிளஸ் ஒன்பது அப்படிங்கறதுனால பிளஸ் வந்து ஒன்பது தடவை போட்டாச்சு,
ஒம்பது ப்ளஸ் போட்டேன். மைனஸ் ரெண்டு, அதனால ரெண்டு மைனஸ்.
ரெண்டு மைனஸ் போட்டாச்சு. இப்போ ஒரு பிளஸ் ஒரு மைனஸை கேன்சல் பண்ணிடணும். இப்போ பாக்கி எத்தனை இருக்கு பாரு, எத்தனை பிளஸ் இருக்கு பாரு,
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு இருக்கு.
ஏழு பிளஸ் இருக்கு. அப்ப ஆன்சர் என்னது?
ப்ளஸ் ஏழு.
பிளஸ் ஏழு. எப்பயுமே ஒரு இது வந்து சின்ன எண்ணா இருக்கிறதுனால இந்த மாதிரி போட்டேன். இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, ஐம்பது அப்படிலாம் கொடுத்தாங்கன்னா ஒரு மிகை எண்ணும் ஒரு குறை எண்ணும் வரும்போது அந்த நம்பரை கழிச்சுட்டு பெரிய நம்பர் குறி எடுத்து போட்டுடணும்.
முப்பத்தஞ்சு.
ஒரு குறையும் ஒரு மிகையும் வந்து என்ன செய்யணும்? அந்த நம்பரை கழிச்சுட்டு பெரிய நம்பர் குறி எடுத்து போட்டுடணும்.
பெரிய எண் குறி போடணும்.
புரியுதா?
புரியுது.
இப்ப அடுத்தது முழுக்களின் கூட்டல்ல ரெண்டு பிளஸ் வந்து நம்ம கூட்ட போறோம். ரெண்டு மிகை எண்கள், இங்க பிளஸ் போட்டிருக்கோம், இங்க போடல. ஆனாலுமே இது என்னது?
பிளஸ்
பிளஸ் தான். பிளஸ் போட்டாலும் போடாட்டாலும் இந்த இடத்துல வந்து மிகை எண்ணாதான் நீ கணக்குல வச்சுக்கணும்.
பிளஸ் பிளஸ்
ஆனா மைனஸை மட்டும் கட்டாயமா நீ ஆன்சர் போடும்போது என்ன செய்யணும்?
மைனஸ் போட்டு தான் ஆகணும்.
போடணும். இப்ப இது ரெண்டையும் கூட்டு பார்க்கலாம்.
ஆறு,
ஆறு பிளஸ், ஏன்னா பிளஸ் ஆறு இருக்கிறதுனால பிளஸ் வந்து ஆறு தடவை போட்டிருக்கேன். அடுத்தது இங்க பிளஸ் அஞ்சு, இங்க எத்தனை போட்ட?
ஆறு, அஞ்சு, பதினொன்று, கூட்டல் பதினொன்று
இங்க எத்தனை போட்ட? ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வரும்? என்ன பதினொன்னு போடு பார்க்கலாம். இதுதான் ஆன்சர். ரெண்டு கூட்டல் வந்தா கூட்டி கூட்டல் குறி போடணும். ரெண்டு கழித்தல் வந்தா கூட்டி கழித்தல் குறி போடணும். ஒரு கூட்டல் ஒரு கழித்தல் வந்தா கழிச்சுட்டு பெரிய நம்பர் குறிய போடணும். மைனஸை மறக்காம போடுவியா?
போடுவோம் மிஸ்.
ஓகே. இல்ல இரண்டு குறை எண்களை நம்ம கூட்ட போறோம். முன்னாடி என்ன பண்ணோம்? ஒரு குறை எண்ணையும் ஒரு முழு எண்ணையும் ஒரு மிகை எண்ணையும் கூட்டணும். இப்ப ரெண்டு மிகை சாரி இப்ப ரெண்டு குறை எண்களை நம்ம கூட்ட போறோம். குறை எண்கள் அப்படின்னா மைனஸ் எண்கள். கவிப்பிரியா போடு. எட்டு மைனஸ் மைனஸ் எட்டு அப்படின்றதுனால எட்டு மைனஸ் போட்டாச்சு.
மைனஸ் அஞ்சு, அஞ்சு தடவை மைனஸ் இருக்கிறதுனால அஞ்சு போட்டாச்சு. அஞ்சு தடவை மைனஸ் போட்டாச்சு. ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் இருந்தா மட்டும்தான் அது கேன்சல் ஆகும். இப்ப ரெண்டுமே மைனஸா இருக்கிறதுனால என்ன பண்ணோம், அப்படியே அந்த மைனஸை கூட்டி என்ன ஆன்சர் வருதோ அதை போட்டுருணும். கூட்டு பார்க்கலாம். அது எட்டு போட்டான்னு தெரியுது இல்லம்மா, அப்புறம் ஏம்மா ரவுண்டு போடுற?
Yes teacher.
இதான் எட்டு போட்டல, எட்டு போட்டதுக்கு அப்புறம் ஒன்பதுன்னு கூட்டேன். ஒன்பது
ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு.
எத்தனை மைனஸ் இருக்கு?
பதிமூணு மைனஸ் இருக்கு.
அப்ப மைனஸ் பதிமூணு தான் ஆன்சர். போடு பார்க்கலாம். ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் இருந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், கேன்சல் பண்ண முடியும். எல்லாமே பிளஸ்ஸாவோ எல்லாமே மைனஸாவோ இருந்ததுன்னா அப்படியே கூட்டி அந்த குறியோட போட்டுற வேண்டியதுதான். குறி ரொம்ப முக்கியம்.